வடிவேல் சுரேஷ் பொதுமக்களுடைய சொத்தை சூறையாடி இருந்தால், அரசாங்க சொத்தை சூறையாடி இருந்தால், அது இங்கே உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக வடிவேல் சுரேஷ் கூட்டு போயிட்டு அங்க கோவிந்தனையும் நாலு ஆறாயிரம் சுட்டு கொண்டீங்கன்னா அதே மாதிரி எங்களையும் சுட்டு கொண்டிருக்கேன். கோல் பேஸ்ட்டை கொண்டு போயிட்டு சுட்டு கொண்டிருக்கேன். பார்லிமெண்ட் mp மினிஸ்டர் மட்டும் தானே பார்த்துருப்பாங்க, என்ன யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. சட்டம் எல்லாத்துக்கும் சமனா இருக்கணும். அரசாங்க வாகனத்தை கொண்டு போயிட்டு மாட்டுக்கு புல்லு வெட்டுறதுக்கு அறுக்கிறதுக்கு இருந்தா அதுக்கும் சட்டம் சமனா இருக்கணும். இன்னையிலிருந்து மீண்டும் வடிவேல் சுரேஷ் வேதாள மரம் ஏறும், அப்ப என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இன்றைய தினத்திலே நேற்று தொலைபேசி மூலமாக எனக்கு அழைப்பு விடப்பட்டது இந்த சிஐடி வருவதற்கு. நான் வந்திருந்தேன். அப்போ மொட்டை கடதாசி ஒன்று வந்துருந்துச்சு. அந்த மொட்டை கடதாசி சம்பந்தமாக பேசியிருந்தார்கள். அதில் என்னுடைய தகுதி என்ன, அனுபவம் என்ன, நான் எந்தெந்த துறையை சார்ந்தவன் என்பதை இவர்களுக்கு தெரிவு கூட்டினேன். இல்லாட்டி என்ன பார்லிமெண்ட் mp மினிஸ்டர் மட்டும் தானே பார்த்துருப்பாங்க, என்ன யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. சட்டம் எல்லாத்துக்கும் சமனா இருக்கணும். அரசாங்க வாகனத்தை கொண்டு போயிட்டு மாட்டுக்கு புல்லு வெட்டுறதுக்கு அறுக்கிறதுக்கு இருந்தால் அதுக்கும் சட்டம் சமனா இருக்கணும். நான் கொடுத்த 1350 ரூபாய் தான் இன்னைக்கு கொடுக்கப்படுது. வடிவேல் சுரேஷ் சைன் பண்ண 1350 ரூபா தான் வேஜஸ் போர்டு சம்பள நிர்ணய சபையில். அப்போ அதை விட 2150 ரூபா தாரேன்னு சொல்லி வாக்கு வாங்கினவங்க 2150 ரூபா வாங்கி கொடுக்கணும். 2150 ரூபா தான் வாங்கி கொடுப்போம், 1350 ரூபா வேணாம்னு சொல்லி சம்பள நிர்ணய சபையிலேருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. இப்போ இன்னைக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன் கௌரவமாக, நீங்கள் அந்த 2150 ரூபா எங்கள் மக்களுக்கு பெற்றுக் கொடுங்க. 2150 ரூபா தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வை பெற்றுக் கொடுங்க. வடிவேல் சுரேஷ் பொதுமக்களுடைய சொத்தை சூறையாடி இருந்தால், அரசாங்க சொத்தை சூறையாடி இருந்தால், தவறாக சம்பாதித்திருந்தால், பார் வைத்திருந்தால், பெட்ரோல் நிலையம் வைத்திருந்தால், அரசாங்க காணிகளை சுவீகரித்திருந்தால், அப்பாவி மக்களுடைய காணிகளை சுவீகரித்திருந்தால், அது இங்கே உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக வடிவேல் சுரேஷ் கூட்டு போயிட்டு எப்படி பத்தரை ஜங்ஷன்ல சிவன் லட்சுமணனையும் அங்க கோவிந்தனையும் நாலு ஆறாயிரம் சுட்டு கொண்டீங்கன்னா அதே மாதிரி எங்களையும் சுட்டு கொண்டிருக்கேன். எங்களுக்கு பிரச்சனை, உயிருக்கு பயம் இல்லை. கோல் பேஸ்ட்டை கொண்டு போயிட்டு சுட்டு கொண்டிருக்கேன். ஆனால் அதற்காக மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி 2150 ரூபாய் வாங்கி கொடுக்கணும். கொஞ்சம் அமைதியா இருக்கிறோம். தற்காலிக ஓய்வு கொடுத்துருக்காங்க எங்க மக்கள். ஆனா என்னுடைய மக்கள் என்னுடைய தொப்புள் கொடி உறவுக்காக எந்த சந்தர்ப்பத்திலும் குரல் கொடுப்பதற்கும் அவர்களை உரிமையை பெற்றுக் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறோம். ஒருத்தர் போயிட்டு வீட்டுக்கு லயத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறாரு, லயத்துக்கு பெயிண்ட் அடிச்சு தகரம் மாத்துறாரு. அது வெள்ளக்காரன் செஞ்சான். நீங்க என்ன சொல்லி வந்தீங்க? தனி வீடு கட்டி தாரோம், உங்களுக்கு ஒப்பனை தாரோம், காணி அதிகாரம் தாரோம்னு சொல்லிட்டு இப்ப லயத்துக்கு போயிட்டு சுண்ணாம்பு அடிச்சு தகரம் போடுறது வந்து அந்த காலத்து வெள்ளக்காரனும் பொங்கல் நேரம் செஞ்சான். ஆனா எங்களுக்கு அந்த வீட்டு காணி உரிமையும் வீட்டு உரிமையும் கொடுங்க. அன்னைக்கு ஆசிரியர்கள் அந்த நியமனத்துக்கு விண்ணப்பம் கோரப்பட்டு அவங்க டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கிடைக்காம பல்லாயிரம் மலையக இளைஞர் யுவதிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அவங்களோட நியமனங்களை கொடுங்க. பெருந்தோட்ட வைத்தியசாலையில் அபிவிருத்தி செய்யறேன்னு சொன்னீங்க, பெருந்தோட்ட வைத்தியசாலையில் அபிவிருத்தி செய்யுங்க. அந்த உட்கடமை வேலை திட்டங்களை செய்யுங்க. நாங்க செஞ்சு வச்ச நிப்பாட்டி வச்ச ரோடுகளா செய்யுங்க. ஒய்யா ரோட செய்யுங்க, ரோபர் ரோடு செய்யுங்க, உடுவர ரோட செய்யுங்க. இதுல தான் நாங்க கேட்கிறோம். இதில் நாங்க செஞ்சீங்க பாராட்டுவோம். நாங்க பொறுத்து இருக்கிறோம். நாங்க 5 வருஷம் பொறுத்து இருக்கிறது நாங்க தயார். ஆனா எங்க மக்களுக்கு நல்லா நடக்கணும்.
இப்ப இன்னைக்கு மொட்டை கடுதாசில மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன?
அது குற்றச்சாட்டு வந்து சம்பந்தப்படாத குற்றச்சாட்டுகள் நிறைய இருந்துச்சு. அதில் சொல்லியிருந்தாங்க இந்த நிறைய கட்டிடங்கள் இருக்குது, காணிகள் இருக்குது. நான் வெளிநாட்டுகளுக்கு கூடுதலாக பயணம் போகிறேன். வெளிநாடுக்கு வந்து தகுதி என்னை அழைக்குது வெளிநாடு. நான் இந்த நாட்டு அரசாங்கத்துக்கு கூட காசு நான் போகல. எனக்கு ICFTU, ILO, ஜிலாஃப் அப்படின்னு சொல்லி சகல நாடுகளுக்கும் நாளை நாளை மறுதினமும் நான் போகிறேன். அப்போ சகல நாடுகளுக்கும் என்னுடைய தொழில்துறை சம்பந்தமாக அதற்குரிய ஆய்வுகள் நடத்துவதற்கு என்னை அவரை விசேட நிபுணர்களாக தேர்ந்தெடுத்து என்னை அழைக்கின்றார்கள். நான் அதுக்கு போகிறேன். ஜெனீவாவுக்கும் போவேன். அப்போ இந்த நாட்டு அமைச்சர்மாரும் வந்திருந்தாங்க, நானும் போயிருந்தேன். ஜெனீவா போயிருந்தேன், நியூயார்க்கும் போவேன், அமெரிக்காவும். அது என்னுடைய தகுதி, அதனுடைய கல்வி அறிவு, எனக்கு கிடைச்ச அங்கீகாரம், என் மக்களுக்கு கிடைச்ச கௌரவம். நான் அது போவேன். அதை கண்டு ஆடு நினைச்சு ஓனாய் அந்த மாதிரி போட்டு கொண்டிருக்கிறாங்க. அது சரி வராது. அது இல்லை தேவை. நாங்கள் பாராளுமன்றத்தை பல மொழிகளையும் பேசி எங்கள் மக்களுடைய பிரச்சனை வெளிக்கொணர்ந்தோம். அன்சாட்டில் பார்த்தா எங்களுக்கு தெரியும். நாங்கள் அரசாங்க கட்சியிலே இருந்துக்கிட்டு எதிர்கட்சி மாதிரி செயற்படுவேன். ஜனாதிபதிமார்களோட நான் வாக்குவாதம் பண்ணியிருக்கிறேன். அது என் மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு மக்களை வந்து மிகவும் வஞ்சிக்கிறாங்க. என் மக்கள் மிகவும் பாடு கஷ்டப்படுறாங்க பெருந்தோட்ட மக்களுக்கு. ஆகவே நான் நினைக்கிறேன் இன்னையிலிருந்து மீண்டும் வடிவேல் சுரேஷ் வேதாளம் மரம் ஏறும். அப்போ என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். எந்த நாள் மாதிரிக்கு ஆயிராம நிறைய ஜனாதிபதி மாதிரி எங்கள் சமூகத்தை ஏமாத்திருக்காங்க. அந்த மாதிரிக்கு ஆயிராம 10 பேட்ச் வந்து ஏற்கனவே அப்ரூவ் பண்ணது, ஏற்கனவே கேபினெட் அப்ரூவ் பண்ணிக்கு. நாங்கள் 3 முறை 10 பேட்ச் அப்ரூவ் பண்ணிட்டாங்க கேபினெட்டில். மஹிந்த ராஜபக்சே அப்ரூவ் பண்ணாரு, ரணில் விக்ரமசிங்க அப்ரூவ் பண்ணாரு, என்கிட்ட கேபினெட் பேப்பர் இருக்குது. பட் எனிவே நடைமுறை சாத்தியப்பட்டா யார் செய்யறோ அவங்கள நாங்கள் நன்றி செலுத்தணும், நாங்கள் பாராட்டணும்.
அந்த பாதாள உலக நடவடிக்கை.
அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. சரி, நல்ல விஷயத்தை நாங்கள் பாராட்டத்தானே வேணும்.